கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆப்பிள் நிறுவனத்தோட சிஇஓ டிம் குக் என்ன சொல்கிறாப்புலன்னா, அமெரிக்காவில் யூஸ் பண்ணுற அதிகப்படியான ஐஃபோன் எல்லாமே இந்தியாவில் அசம்பிள் செஞ்சு அதை தான் அமெரிக்காவில் இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு டிம் குக் சொல்லுவாப்புல. அதை தாண்டி இந்தியாவில் இன்னமும் அதிகமாக ஐஃபோனை தயாரிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வந்து சொல்லுவாப்புல. இப்படி நாட்கள் போகுதா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பார்க்குறாங்க, என்னடா அது அங்கே இந்தியாவிலேருந்து இறக்குமதி பண்ணுறாங்க, இன்னும் பல கண்ட்ரிலேருந்து வந்து இறக்குமதி பண்ணுறாங்க, நம்ம நாட்டில் விற்கிற ஐஃபோனு நம்ம நாட்டில் தான் வந்து தயாரிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ட்ரம்ப் அவங்க முடிவு பண்ணுறாங்க. இதனால் வந்து டிம் குக்கிட்ட வந்து பேசுகிறாங்க, எப்பா ஐஃபோன் தயாரிக்கிறல்ல அதை இங்கேயே தயாரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்படி உங்களுக்கு இங்கே தயாரிக்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் எந்த கண்ட்ரிலேருந்து வேணாலும் இறக்குமதி பண்ணிங்க, ஆனால் இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் சுங்கவரி வந்து நாங்கள் போட்டுருவோம் அப்படின்னு ட்ரம்ப் அவங்க சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னா ஆப்பிள் நிறுவனத்துக்கு பெரிய தலைவலியாக இருக்குது. என்னடா அது இவ்வளோ நாள் சுங்கவரி இல்லாமல் இது பண்ணோம், இப்போ இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் சுங்கவரி போடுறாங்களே அப்படின்னு வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சரி, அமெரிக்காவுக்கு வந்து இந்த எல்லாத்தையும் அங்கே மாற்றிடலாமான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ ஈஸியாக மாற்ற முடியாது. ஏன்னா இப்போ இந்தியாவிலே வந்து ஐஃபோன் வந்து அசம்பிள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சைனா அப்படின்னு பல கண்ட்ரியில் வந்து இது நடந்துக்கிட்டு இருக்குது. உடனே எல்லாத்தையும் அமெரிக்காவுக்கு மாற்றுறாங்க அப்படின்னு வைங்களேன், அது நடக்காத காரியம். அப்படி மாற்றினாலும் ஐஃபோனோட விலை கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபா வரைக்கும் வந்து அதிகமாகுமா. அந்த அளவுக்கு அங்கே வந்து சம்பளம்லாம் வந்து கொடுக்கணும். இப்படிப்பட்ட விஷயம் வந்து இருக்குங்க. இதை பற்றி தான் டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் வணக்கம், நான் தான் பாலாஜி பேசுகிறேன். சரி வாங்க அதை ஃபஸ்ட்லேருந்தே பார்க்க ஆரம்பிப்போம். ரொம்ப நாளாகவே வந்து பார்த்துட்டிங்கன்னா அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பா ஐஃபோனை நீங்கள் இங்கே தான் தயாரிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பட் ஆப்பிள் நிறுவனத்தால் ஏன் உடனே வந்து அதை மாற்ற முடியல, ஏன் அதை செய்ய முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே அமெரிக்காவுக்கு மாறுதுன்னு வைங்களேன், பல செலவுகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அமெரிக்காவில் ஒரு ஐஃபோனை ஆயிரம் டாலருக்கு வந்து விற்கிறாங்க. இப்படி ஆயிரம் டாலருக்கு விற்கிற ஐஃபோனை வந்து இந்தியாவில் வந்து எவ்வளோ டாலருக்கு தெரியுமா அசம்பிள் பண்ணுறாங்க? கிட்டத்தட்ட ஒரு ஐஃபோனை முப்பது டாலரில் வந்து அசம்பிள் பண்ணிடுறாங்க. இந்தியாவிலையும் சரி சைனாவிலையும் சரி. இது அவங்களுக்கு வந்து எவ்வளோ லாபம் அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். ஆயிரம் டாலருக்கு விற்கிற ஃபோனை முப்பது டாலரில் வந்து அசம்பிள் பண்ணிடுறாங்க. கிட்டத்தட்ட மூணு பர்சன்டேஜ் தான் வந்து அவங்களுக்கு அசம்பிள் பண்ணுற செலவு. இப்படி இவ்வளோ கம்மியாக இருக்குது. இதுவே வந்து அவங்க அமெரிக்காவுக்கு மாற்றுறாங்கன்னா ஏகப்பட்ட செலவு. ஏன்னா சம்பளமே வந்து ஹெவியாக கொடுக்கணும். இங்கே அசம்பிள் பண்ணுறாங்கல்ல வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து சம்பளம் வந்து கம்மியாக தான் கொடுக்குறாங்க. இந்தியாவிலே வந்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினேழாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபா தான் வந்து சம்பளமாக கொடுக்குறாங்க. இது அமெரிக்க டாலருக்கு கணக்கு பண்ணோன்னா கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பது டாலர் வந்து இந்த அசம்பிள் பண்ணுறவங்களுக்கு வந்து காசு கொடுக்குறாங்க. இதுவே அமெரிக்காவுக்கு மாற்றிட்டாங்க அப்படின்னா அங்கே பல சட்டம் இருக்குது. இரநூத்தி முப்பது டாலர்லாம் அங்கே பத்தாது ஒரு மாதத்துக்கு. அங்கே வந்து மினிமம் வந்து இவ்வளோ தான் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு லிமிட் வச்சுருப்பாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஆயிரம் டாலருக்கு மேலே அங்கே ஆயிரம் டாலர்லேருந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் டாலர் உள்ள கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலெலாம் வந்து சம்பளமே கொடுக்குற மாதிரி இருக்கும் அசம்பிள் பண்ணுறவங்களுக்கு. இப்படி சம்பளம் இவ்வளோ ஹெவியாக கொடுத்தாங்க அப்படின்னா ஆப்பிள் நிறுவனத்துக்கு ஐஃபோனை வந்து விலை வந்து கூட இன்னும் வைக்கணும். கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே இப்போ ஐஃபோன் இருக்குல்ல, அதுவே வந்து கிட்டத்தட்ட மூணு லட்ச ரூபாய்க்கிட்ட வைக்கணுமா. அப்படி விற்றா தான் அவங்களுக்கு வந்து லாபம் வரும். இப்படி மூணு லட்ச ரூபாய்க்கு ஐஃபோனை விற்கிறாங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன், யார் வந்து ஐஃபோனை வாங்குவா? அமெரிக்காவிலேயே வாங்குறதுக்கு வந்து யோசிப்பாங்க. இப்படிப்பட்ட சிக்கல் வந்து வரும். எல்லா விஷயத்தையும் ஆப்பிள் நிறுவனம் யோசிக்குது. ஒருவேளை ட்ரம்ப் அவங்க சொல்கிற மாதிரி நம்ம அங்கே போனோம் அப்படின்னா நம்மளுக்கு நட்டம் தான் ஆகும். ஆப்பிள் நிறுவனம் வந்து அந்த ஆப்பிள் ஐஃபோனே இந்த விற்கா விற்காமல் போகிற நிலமை கூட வரலாம். அதனால வந்து உடனே வந்து எதையும் மாற்ற வேணாம் அப்படின்னா இந்தியா, சைனா அப்படின்னு இந்த மாதிரி கண்ட்ரிகளில் வந்து அவங்க வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து அவங்களுக்கு வந்து செலவு கம்மி, ஈஸியாக வந்து ஏற்றுமதி பண்ணி அங்கே வந்து அமெரிக்காவில் இறக்குமதி பண்ணிக்கலாம். இப்படி வந்து போய்கிட்டு இருக்குதாங்க. இதை தாண்டி இந்தியாவில் வந்து இதை பண்ணுறதுக்கு அவங்களுக்கு இன்னும் நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஏன்னா நம்மள்ட்ட வந்து பிஎல்ஐ அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்குது. அது என்ன பிஎல்ஐ அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, இந்தியன் கவர்மெண்ட் வந்து முடிவு பண்ணுறாங்க, இது மாதிரி உள்நாட்டு உற்பத்தி வந்து அதிகப்படுத்தணும், ஏற்றுமதியை வந்து அதிகமாக பண்ணணும். இங்கே வந்து இப்போ உற்பத்தி அதிகம் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், இப்போ ஐஃபோன் இங்கே தயாரிக்கிறதுனால எவ்வளவோ வேலைவாய்ப்புகள் வந்து கிடைக்குதுல்ல, நேரடியாகவோ மறைமுகமாகவோ. இப்படி வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுனால நிறைய பேர் வந்து பலன் அடைவாங்க. அதனால வந்து பொருளாதாரம் மேம்படும் அப்படின்ட்டு இங்கே வந்து அந்த நிறுவனங்களெல்லாம் ஊக்குவிக்கணும் அப்படின்னு ஒரு காசு கொடுப்பாங்க. அதுக்கு தான் வந்து அந்த திட்டத்துக்கு பேர் தான் பிஎல்ஐ. பல கோடி ரூபா வந்து கொடுப்பாங்க அந்த பிஎல்ஐ திட்டம் மூலம். இப்படி அங்கே வெளிநாட்டிலேருந்து இங்கே வர்ற கம்பெனிகள்லாம் வந்து நல்லா ஊக்கப்படுத்துவாங்க. அந்த திட்டம் வந்து நம்ம வந்து வச்சுருக்கோம். இதனால வந்து நிறையா பெனிஃபிட் வந்து அந்த கம்பெனிகளுக்கு வந்து இருக்குது. ஐஃபோனை ஏற்றுமதி பண்ண மாதிரியும் இருக்கும், பெனிஃபிட்டும் கிடைக்கும், குறைந்த ஊழியத்தில் குறைந்த சம்பளத்துக்கு வந்து ஆளுங்களும் வருவாங்க. இது மாதிரி பல பெனி பல பெனிஃபிட்னால வந்து அவ்வளோ ஈஸியாக ஆப்பிள் நிறுவனம் இங்கேருந்து வந்து மூவ் ஆன் ஆக மாட்டாங்க. ஏற்கனவே வந்து சீனாவில் வந்து தயாரித்தாங்க, அங்கே வந்து இதோட மலிவாக வந்து இருக்கும் அப்படின்னு வைங்களேன். ஆனால் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து இது மாதிரி தடை மேலே தடை, அதாவது வர்த்தக தடை போட்டோன்னே அங்கேயே வந்து அந்த நாட்டையே வந்து நம்பி இருக்க முடியாதுல்ல. அதனால இன்னொரு நாடு அப்படின்னு வரும்போது இந்தியா வந்து நல்லா இருக்கும்பா அப்படின்னு இந்தியாவில் வந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்தியாவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட மூணு இது, ஒன்று ஃபாக்ஸ்கானு, இன்னொன்று டாடா எலக்ட்ரானிக்ஸ், அப்புறம் ஃபெக பெகட்ரான் அப்படின்னு சொல்லப்படுறது. இவங்க மூணு தான் வந்து அதிகமாக வந்து ஐஃபோனை வந்து அசம்பிள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மூணு நிறுவனத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபாக்ஸ்கான் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த ஃபாக்ஸ்கான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாவது காலகட்டத்தில் வந்து முத முதல்ல இந்த நிறுவனத்தை வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இந்த நிறுவனம் வந்து பல விஷயங்களை வந்து ஏலத்தில் எடுத்து பல பல கோடி ரூபா வந்து சம்பாதிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்படி காலங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் ஐஃபோன்கிட்ட பேசி ஐஃபோனை தயாரிக்கிறது, பல விஷயங்களை வந்து தயாரித்து பயங்கரமாக இந்த ஃபாக்ஸ்கான் வந்து சம்பாதிச்சுட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. இப்படி போகும்போது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலாம் சீனாவில் கிட்டத்தட்ட பல இடங்கள்ல ஆலைகளை வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஐஃபோனை தயாரிக்கிறது, ஐஃபோனை தயாரித்து விற்கிறது, அவங்களுக்கு ஆப்பிள் நிறுவனத்துக்கு கொடுக்கறது அப்படின்னு பல விஷயங்களை வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்களா. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்தியாவுக்குள்ளே வராங்க. இப்படி இந்தியாவுக்குள்ளே வந்தோடனே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஐஃபோனை ஏன் இந்தியாவுக்குள்ளே தயாரிக்கக்கூடாது அப்படின்னு பேச்சுவார்த்தை வந்து நடத்துகிறாங்க. இப்படி பேச்சுவார்த்தையெல்லாம் நடக்குது. கடைசியாக வந்து முடிவு பண்ணுறாங்க, சரி ஓகே இங்கேயே தயாரிப்போம் அப்படின்னு. அதுக்காக ஆலைகளை எல்லாம் ரெடி பண்ணி பல பேருக்கு வேலைவாய்ப்பை வந்து கொடுக்குறாங்க.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழு கிட்ட வந்து இங்கே ஐஃபோனை வந்து அசம்பிள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸ்ரீபெரும்புத்தூர்கிட்ட வந்து அசம்பிள்லாம் ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது நடந்துக்கிட்டே இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சொல்கிறாங்க, எப்பா இங்கே நாங்கள் வந்து நிறைய ஐஃபோன் வந்து தயாரிக்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏகப்பட்ட பெண்களை வந்து வேலைக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் வந்து நடந்துக்கிட்டே வந்து இருந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த ஃபாக்ஸ்கான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே இந்தியாவில் ரெண்டு மில்லியன் பேருக்கு வந்து வேலைவாய்ப்பு கொடுக்கணும். அதை தாண்டி வந்து பார்த்துட்டிங்கன்னா பத்து பில்லியன் டாலர் மதிப்புள்ள ஐஃபோனை இந்தியாவிலேருந்து ஏற்றுமதி பண்ணணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய இலக்கை அவங்க வந்து வச்சிருந்துருக்காங்க. இதுக்கு பல விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதை தாண்டி இந்த ஃபாக்ஸ்கான் வந்து நம்ம இந்தியாவில் மட்டும் கிடையாதுங்க, சைனாவில் கிடையாது, இருபத்தி நாலு கண்ட்ரியில் பல இடங்களில் ஆலைகளை வச்சுருக்காங்க. பல இடங்களில் வந்து ஐஃபோன் வந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐஃபோனை தாண்டி இன்னும் நிறைய பொருள்களையும் வந்து இவங்க தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்தியாவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருஷத்துக்கும் நெருக்கமாக நாற்பது மில்லியன் யூனிட் ஐஃபோனை இங்கேருந்து வந்து நம்ம ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம் வெளிநாடுகளுக்கு. இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உலகத்தில் பல கண்ட்ரியில் வந்து ஐஃபோனை தயாரிக்கிறாங்கல்ல, இதில் பதினஞ்சு பர்சன்டேஜ் ஐஃபோனை நம்ம தான் வந்து ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம், அசம்பிள் பண்ணி ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்படி போயிட்டு இருக்கும்போது தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா சீனாவிலேருந்து சில பொருள்கள்லாம் இங்கே வரணும் அசம்பிள் பண்ணுறதுக்கு, அதை வந்து நம்ம வந்து இறக்குமதி பண்ணணும் இந்தியாவில். அதுக்கு தான் வந்து ஆப்பிள் நிறுவனம் யோசிக்குது, சரி ஓகே நம்ம வந்து அந்த சில பொருள்களையும் இங்கே வந்து நம்ம ஆலைகளை வச்சு தயாரித்தோம் அப்படின்னா அதை இறக்குமதி பண்ணாமல் இங்கே இந்தியாவிலேருந்து வந்து ஐஃபோன் வந்து ஈஸியாக அசம்பிள் பண்ணலாம் அப்படின்னு ஃபாக்ஸ்கான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு மீட்டிங்கெல்லாம் போட்டு கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்தி நூற்றி எண்பது கோடி ரூபா செலவில் காஞ்சிபுரத்தில் ஒரு ஆலையை அமைக்கலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணுறாங்க. Smart phone display model assemble யூனிட்டை வந்து இங்கே காஞ்சிபுரத்தில் வந்து உருவாக்கிடுவோம் அந்த ஆலையை அப்படின்னு வந்து முடிவு பண்ணுறாங்க. இவங்க ஸ்ட்ரைட்டாக ஒன்றே பண்ண முடியாதுல்ல, இங்கே உள்ள கவர்மெண்ட்டை வந்து கேட்குறாங்க. கவர்மெண்ட் வந்து மீட்டிங்கெல்லாம் போட்டு இதை ஒப்புதல் கொடுப்போமா அப்படின்னு பண்ணி கடைசியாக வந்து ஒப்புதலை வந்து கொடுக்குறாங்க. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒப்புதல் வருது. அதுக்கான பணிகள்லாம் வந்து இப்போ வந்து போய்கிட்டு இருக்கும். அதை வந்து தயாராகி எல்லாம் வந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன், அதை வந்து இங்கே அந்த அசம்பிள் பண்ணுறாங்கல்ல அந்த இடத்துக்கு வந்து அனுப்புவாங்க. பல விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். இதனால் வந்து இங்கேருந்து வந்து அதிகமான ஐஃபோனை வந்து ஏற்றுமதிகள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இந்தியாவிலே வந்து பார்த்துட்டிங்கன்னா பல ஆலைகள் இருக்குதுல்ல, அதில் ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்கிற அந்த ஆலை தான் வந்து இருக்கிறதுலே வந்து மிகப்பெரியது. கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் பேருக்கு நெருக்கமாக அங்கே வந்து வேலை பார்க்குறாங்களாம். நிறைய வெளியூர்லேருந்து வர்ற பெண்களை வந்து அங்கே வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நடக்குது. பல ஐஃபோன்களை வந்து ஏற்றுமதி பண்ணுறாங்க. உடனே வந்து இது அமெரிக்காவுக்கு மாற்ற முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாதுல்ல. ஏன்னா இங்கே பதினேழாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபாய்க்கு வந்து வேலை பார்க்குறாங்க. ஆனால் அங்கே போயிட்டுனா கிட்டத்தட்ட மூவாயிரம் டாலருக்கு போயிட்டுனா என்ன பண்ண முடியும்? அவங்களுக்கு ஐஃபோனை மூவாயிரம் டாலருக்கு விற்க முடியுமா? ஆயிரம் டாலர் அங்கே வந்து அசம்பிள் பண்ணுறவங்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியுமா? அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. அதனால் எல்லாத்தையும் யோசிச்சு அவ்வளோ ஈஸியாகலாம் இந்தியாவை விட்டும் வந்து அவங்க போக மாட்டாங்க.
நான் ஒரு விஷயத்தை வந்து இடையில சொல்லியிருந்திருப்பேன், இந்தியாவில் அசம்பிள் பண்ணுறதுக்கு ஒரு ஃபோனுக்கு முப்பது டாலர் ஆகுது அப்படின்னு. இதுவே அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட முந்நூற்றி தொண்ணூறு டாலர் வருமா ஒரு ஃபோனுக்கு. யோசிச்சு பாருங்களேன் எவ்வளோ வருது அப்படின்னு. இங்கே இந்தியாவில் இதையெல்லாம் உற்பத்தி பண்ணுறதுக்கு சாதகமான சூழ்நிலை வந்து நிலவிக்கிட்டு இருக்குது. இப்படி பல விஷயங்களை வந்து ஆப்பிள் நிறுவனம் வந்து யோசிக்கும். சீனா மேலே வந்து வர்த்தக தடையெல்லாம் அதிகம் உழுவுது அப்படின்னா அவங்களுக்கு நம்பிக்கையான கண்ட்ரி இந்தியா தான். இந்தியாவில் தயாரிக்கிறது அவங்களுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாகவும் இருக்குது, விலை கம்மியாகவும் வந்து இருக்குது. இதனால் வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து நான் சொன்ன மாதிரி வந்து போக மாட்டாங்க. இந்த ஃபாக்ஸ்கான் நிறுவனம் இருக்குல்லங்க, இவங்க வந்து இந்த அசம்பிள் பண்ணுறது இந்த மாதிரி வந்து பல விஷயங்களை தயாரித்து இவங்களோட வருமானம் வந்து பயங்கரமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டுமே பதினேழு லட்சம் கோடி ரூபா வந்து வருமானம் வந்து வந்திருக்கு. இதை தாண்டி வந்து ட்ரம்ப் வந்து பார்க்குறாப்புல, என்னடா அது இந்தியாவில் வந்து பில்டிங்கெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு டிம் குக், அதாவது ஆப்பிளோட சிஇஓ இருக்காங்கல்ல, டிம் குக்கை வந்து கூப்பிட்டு வந்து பேசுகிறாங்க. எப்பா நீ என்னோட நல்ல நண்பன், உன்கிட்ட நல்லா பேசியிருக்கேன், நல்லா நடத்தியிருக்கேன், இது மாதிரி நீங்கள் நீ வந்து இந்தியாவில் வந்து ஃபுல்லாக கட்டடமாக கட்டிக்கிட்டு இருக்கியே எதுக்கு அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ வந்து அங்கே வந்து கட்டடம்லாம் கட்ட வேணாம், அதை வந்து அவங்களே வந்து பார்த்துக்குவாங்க. இங்கே வந்து அமெரிக்காவிலே வந்து ஐஃபோனை தயாரி இங்கே உள்ளவங்களுக்கு வேலை கொடு அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இதை வந்து பார்த்துட்டு கடைசியாக இந்த மீட்டிங்கெல்லாம் முடிஞ்சிட்டு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்ன சொல்கிறாப்புலன்னா, அமெரிக்காவில் வந்து நாங்கள் அதிகமாக ஐஃபோன் வந்து அதிகமாக தயாரிக்க போகிறோம் அப்படின்னு மீடியாட்ட வந்து சொல்லுவாங்க. அந்த சிஇஓ என்ன சொல்கிறாப்புலன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் ஐநூறு பில்லியன் டாலர் செலவில் இங்கே வந்து ஆலை அமைக்க போகிறோம், இருபதாயிரம் பேருக்கு அமெரிக்காவில் வந்து வேலை கொடுக்க போகிறோம் அப்படின்னு அவங்களும் வந்து சொல்லி தந்திருப்பாங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இருக்காப்புல, அவர் மொதல் டைம் வந்து அமெரிக்க ஜ அமெரிக்க அதிபர் ஆனப்பே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆப்பிள் ஐஃபோனை தயாரிக்கிறத வந்து இங்கே கம்ப்ளீட்டாக வந்து அமெரிக்காவுக்கு மாற்றுவோம் அப்படின்னு ட்ரை பண்ணுறாப்புல, அப்போ முடியல. இப்போயும் வந்து ட்ரை பண்ணுறாங்க, இது வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் யோசிச்சு பாருங்களேன், இப்போயே அந்த ஐஃபோன் வந்து ஒரு லட்ச ரூபாலாம் இருக்குது, அமெரிக்காவுக்கெல்லாம் போணுச்சு அப்படின்னா ரொம்ப வந்து கூட இருக்கும். இப்போயே வந்து இந்த கிட்னியை வா கிட்னியை விற்று வாங்குற சம்பவம்லாம் வந்து கேட்குறோம், என்னத்தை வந்து சொல்கிறதுங்க. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு டேயில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye guys.